ரெபெக்காளை தேவன் தெரிந்து கொண்டபடினால அவளை அறியாமலே ஒரு குணம் உருவாயிருந்தது. அவங்க அண்ணன் அக்கா மகன் யாரு? யாரு? யாக்கோபு. அவங்கிட்ட வேலை வாங்கணும்னு சொல்லி முதல் பொண்ணை காட்டி 7 வருஷம் வேலை வாங்கினா ஃப்ரீ சர்வீஸ். பொண்ணை காட்டி பொண்ணை காட்டி வாங்கிட்டான். இன்னொரு பொண்ணை கொடுக்குறோன்னு இன்னொரு 7 வருஷம், 14 வருஷம் ஃப்ரீ. இப்போ யாக்கோபு வந்து கேட்க, மாமா மாமா நீர் உறவிலையும் மாமா, பெண்ஜாதிகளை கொடுத்ததுனாலையும் மாமா. ஓ, யாரோ சொல்கிறாங்க இதுதான் என் கதை, ஏன் அங்கே போட்டு அடிக்கிறீர்? இப்போ எனக்கு சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணிடுங்க, சேலரி ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. நான் இவ்வளோ நேரம் பெண்ஜாதிகளை சம்பாதிச்சிட்டேன், இப்போ நான் என் பிள்ளைகளுக்கு சம்பாதிப்பது எப்பொழுது? அவன் சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த கதையெல்லாம் வீட்டில் போய் படிச்சீங்க, ஆதியாகமம் படிங்க. படித்த பிறகு எத்தனை முறை சம்பளத்தை சேஞ்ச் பண்ணார் தெரியுமா? வாசிங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். சம்பளம்னு வந்தாலே வாசித்துருவீங்களே. 31:10, 31:7, ஆதியாகமம் 31:7.
உங்கள் தகப்பனோ என்னை வஞ்சித்து,
உங்கள் தகப்பனோ ஓ, அது இன்னும் இடையில இடம் ஒரு வார்த்தை இருக்குது, விண் வஞ்சித்து
என் சம்பளத்தை 10 முறை மாற்றினான்.
போதும் போதும் போதும். எத்தனை முறை? 10 முறை மாத்துறதுக்கு காரணம் என்ன? இவருக்கு என்ன இன்கிரிமெண்ட் கொடுத்தாரா? வேலை பார்த்தா இன்கிரிமெண்ட் உண்டு. வஞ்சித்து, வார்த்தை கவனிங்க. That means his salary was reduced. வஞ்சித்து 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 10 முறை உங்க அப்பா ஏமாத்தினாண்டி, 10 முறை. சரி, பெண்களை தேடி வந்தான்ல லாபான், பெண்களை தேடி ஐயோ என் பேர பிள்ளைங்களுக்கெல்லாம் கிஸ் கொடுக்க விடாம, முத்தம் கொடுக்க விடாம நீ கூட்டிட்டு வந்துட்டா, என் பிள்ளைங்களெல்லாம் நான் கள்ளி முத்தம் கொடுத்துருப்பேனே. அங்க வந்து என்ன செஞ்சான்னு சொல்லிட்டு தெரியுமா? யாக்கோபுட்ட கேட்ட சொல்லுவான் யாக்கோபு, என் கூடாரமுங்க தடவி பார்த்தீர. அடேப்பா, பக்கத்தில் உனக்கு சொல்லுங்க, அண்ணன் தான். சொல்லுங்க சொல்லுங்க, அண்ணன் தான் தடவி பார்த்து எடுத்துட்டு போயிடுவான். அண்ணனையும் நம்ப முடியாது, தம்பியும் நம்ப முடியாது ஐயா. ஏன்னா இப்போ நமக்கு காசே தான் கடவுளப்பா. ஏ படையப்பா, காசே தான் கடவுளப்பா.
ஆமாம், மாமனார் எதையோ கொடுத்தாருன்னா கூட கொஞ்சம் பார்த்தே வாங்கிக்க. அவர் ஒன்றையும் ஃப்ரீயாக கொடுக்க மாட்டார். பின்னால் ஒரு டேக் வச்சிருக்காருன்னு அர்த்தம். நான் அதனால தான் எங்கள் மாமனார் வீட்டில் 2 நாளைக்கு மேலே தங்குனதே இல்லை. என் சொந்தக்காரங்கெல்லாம் அங்கே இருக்கிறாங்க. என்ன முதல் நாள் மர்மம் வந்துட்டார், இளநீ வெட்டுவாங்க, வாழைப்பழம் கொண்டு வைப்பாங்க, சீப்பு சீப்பாக கொண்டு வைப்பாங்க. முதல் நாள் கோழி வெட்டுவாங்க. எங்கள் மாமனார் என்னை ரொம்ப கவனிப்பாங்க, நல்ல மனுஷன். அதனால தான் என்ன வருமானம்னு கேட்காமலே பொண்ணு கொடுத்தாரு. ரெண்டாவது நாள் நான் போகிறது, மருமனை போகும்போது கொஞ்சம் கிழங்கு காய போட்டு வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு போங்க. கொஞ்சம் சீடை சுட்டு வச்சுருக்காங்க அவங்க மாமியார், அதை எடுத்துகிட்டு போங்க. கொஞ்சம் அதிரசம் பண்ணி வச்சுருக்கோம், கொஞ்ச நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு பீகாரில் உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்காது அப்படின்னு ரெண்டாவது நாள் சொல்லுவாங்க. ஏன்னா நாளைக்கு போகிறேங்கிறதுனால. மூணாவது நாள் இருந்துட்டேன்னு வைங்க, மருமகனை அந்த கோழி உள்ளே வருது பாருங்க, கொஞ்சம் பெரத்துங்க. நாலாவது நாள் அந்த ஆட்டை கொஞ்சம் கட்டிக்கிறீங்களா? அஞ்சாவது நாள் என்னையே கட்டி வச்சுருவாங்க. நான் இருக்கலை. மாமன் வீட்டில் போய் கொடாரம் போட்டீங்கன்னா உனக்கு இந்த கதை தான்.